aswesuma பயனுகரிகளுக்கு வந்துட்டு ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் aswesuma பயனுகரிகள் எவ்வாறு கொடுப்பனவுகளை பெறுவார்கள், எவ்வளவு காலத்துக்கு கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வார்கள்ங்கிற தகவல்களை அந்த சுற்றறிக்கையில் உள்ளடக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு இதுவரைக்கும் aswesuma கொடுப்பனவு எடுக்காமல் இருக்கிறவங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விண்ணப்பம் போட்டு அஸ்வஸ்மைக்கு மேன்முறையீடும் செய்து எத்தனை முறையும் பல தடவைகள் அவர்கள் அஸ்வஸ்மைக்கு எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி கடிதம் மூலம் சரி நிறைய விஷயங்களூடாக தொடர்பு கொண்டும் கிடைக்காமல் இருக்கிறவர்கள், இடைநிறுத்தப்பட்டவர்கள், சில சில பிரச்சனை குறைபாடுகள் இருக்கிறவர்கள், இவர்களுக்கான தகவல்களையும் அந்த சுற்றறிக்கையில் உள்ளடக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு புதிதாக கிட்டத்தில் விண்ணப்பம் போட்டவங்க அவங்களுக்கு எப்போ கிடைக்கும் இந்த தகவலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லிக்கிறோம். அதோட சேர்த்து சிறுநீரக நோயாளிகள், அதே மாதிரி அங்கவீனர்கள், முதியவர்கள், இவர்களுக்கான கொடுப்பனவு சம்பந்தமான தகவல்களை நம்ம இதில் மேலதிகமாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை Subscribe செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். aswesuma கொடுப்பனவு என்று சொன்னாலே ஏராளமானவர்கள், அதாவது இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரிகள் இருக்கிறார்கள். அதுலேயும் சிலர் தான் வந்துட்டு aswesuma கொடுப்பனவு தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருகிறார்கள்ங்கிறத நீங்கள் உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமலுக்கு ஏராளமானவர்களுக்கு aswesuma கொடுப்பனவு ஓரிரு கொடுப்பனவுகள் கிடைத்து சில கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இடைநிறுத்தப்பட்டு கொடுப்பனவு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் ரெண்டு விண்ணப்பம் போட்டு ஒன்று விண்ணப்பத்தை ரத்து செய்து இன்னொரு விண்ணப்பம் கிடைத்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு பல பிரச்சனைகள் இந்த aswesuma இதில் இருந்து கொண்டிருக்கிறது. யாவரும் அறிந்த உண்மை. இது தொடர்பாக இது ஒரு தீர்வு இன்னும் இந்த அரச அரசாங்கத்திடம் இல்லை என்று சொல்லித்தான் கூறலாம். ஏராளமான சுற்றறிக்கைகளை வெளியிட்டுட்டாங்க. கால காலத்தையும் நீடிப்பு செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனைக்கான தீர்வுகள் என்று சொல்லி பார்க்க போனோம்னு சொன்னால் மிகவும் குறைவான சொல்யூஷன், தீர்வு தான் கண்டிருக்கிறார்கள். இன்னும் இரண்டு பேருக்கு மேற்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் அதிகரிப்பு செய்து கொடுக்கப்படலைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பார்க்கின்ற உத்தியோகத்தர்களாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு துறையில் பணியாற்றுபவர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக, யாராக இருந்தாலும் நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த அஸ்வஸ்மங்கிறது ஒரு ஏமாற்று வித்தையாகத்தான் இப்போ வரைக்கும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஏராளமான தகுதியானவர்கள் அஸ்வஸ்மையில் நிராகரிக்கப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவுகள் கிடைக்காமலுக்கு தகுதி அற்றவர் aswesuma கொடுப்பனவு எடுக்கிறவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி அவர்களுக்கான மேன்முறையீடுகள் ஆட்சேபனைகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் இன்னும் இடைநிறுத்தப்படாமல் அவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நாம் இரண்டு வாரங்கள் கடந்தும் அவர்கள் கொடுப்பனவுகள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார். அவர்களுக்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொன்னார்கள். எந்தவித சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படவும் இல்லை, எந்தவித ஒரு முன்னேற்றமும் இல்லைங்கிறதான் நாம் கூற வேண்டும். அதே மாதிரி இப்போ வரைக்கும் வந்துருச்சு என்னென்னு சொன்னால் aswesuma கொடுப்பனவு தகுதி இல்லாதவர்கள் ஏராளமானவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தகுதி இல்லாமலுக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறதுக்கான தீர்வுகள் இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. ஆனால் வழங்கப்பட மாட்டாது. எவ்வா எப்ப எந்த வழியிலையும் அவர்களுக்கு தீர்வு காண இயலா முடியாது. அதை உத்தியோகத்தர்களை என்ன செய்வார்கள்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். சரி, ஓகே. அதே மாதிரி இந்த ஒருத்தர் ரெண்டு பேர் ஆனது, ரெண்டு பேர் மூன்று பேர் ஆனது, மூன்று பேர் ரெண்டு பேர் ஆனது, இவ்வாறு ஏராளமான சம்பவங்கள் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் நடைபெற்று இருக்கு. ஆனால் இன்னும் இரண்டு பேர் மூன்று பேர் ஆனதுக்கான கொடுப்பனவுகள் அதிகரித்து கொடுக்கப்படலை. கொடுப்பனவுகள் அரைவாசி ரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டிருந்ததுன்னு சொன்னால் அவர்கள் மூன்று பேராக இருக்கலாம். அவர்களுக்கு இன்னும் அந்த கொடுப்பனவு அதிகரிப்பு செய்யாமலுக்கு இப்போ வரைக்கும் காலத்தை நீடிப்பு தான் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்களுக்கான தீர்வு எதுவும் இல்லை. மூன்று பேர் நான்கு பேராகவும் ஆகிவிட்டார்களே தவிர அவர்களுக்கான கொடுப்பனவுகள் இன்னும் இதுவரைக்கும் வந்துட்டு அதிகரிப்பு செய்து கொடுக்கப்படலைங்கிறத தெளிவாக நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதுக்கான ஒரு தீர்வை வந்துடுச்சு உடனடியாக நீங்கள் மக்களுக்கு கொடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக இதில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான பிரச்சனைகள் இந்த aswesuma இணையதளத்தில் வந்துட்டு காணப்படுகின்றது. அதன் சிறு சிறு பிரச்சனைகளையும் சரி சீர் செய்து ஒருத்தர் ரெண்டு பேர் விண்ணப்பத்தில் இருந்தால் ஒன்றை விண்ணப்பத்தை ரத்து செய்தோ அல்லது பேரை அகற்றுறதுக்கான வழிகளையாவது நீங்கள் உங்களுடைய விண் அந்த இணையதளத்தினூடாக செய்து கொள்ளுங்க, அல்லது உங்கள் அப்ளிகேஷனில் செய்து கொள்ளுங்கிறதையும் உங்களை உத்தியோகத்தருக்கு நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த விஷயங்களை உங்களுடைய திணைக்களத்தினூடாக எத்தி வைத்து இதற்கான தீர்வை உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்கள். என்று சொன்னால் ஏராளமான மக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிறதை தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். யாருக்கெல்லாம் aswesuma கொடுப்பனவு தகுதி இருக்கிறதோ அவர்கள் இதுவரைக்கும் எந்தவித கொடுப்பனமும் இல்லாமலுக்கு நிறைய விதவைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இவர்களுக்கான தீர்வை மிக விரைவாக பெற்றுக் கொடுக்கணும் என்று சொல்லி நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி பொதுமக்கள் இதில் ஏராளமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான தீர்வையும் வழங்க வேண்டும் இந்த புதிய அரசாங்கத்தின் ஊடாகங்கிறதையும் நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி யாரெல்லாம் இதுவரைக்கும் aswesuma கொடுப்பனை எடுக்கிறீங்களோ, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா கொடுப்பனை எடுக்கிறவங்க அவங்களுக்கு வந்துடுச்சு இன்னும் மூணு மாதங்களுக்கு தான் கொடுப்பனை வழங்கப்படும் சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது அடுத்த ஜனவரியில இருந்து மார்ச் வரைக்கும் தான் கொடுப்பனை வழங்கப்படும். அவர்கள் இடர் ஊடாக பாதிக்கப்பட்டவர்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே நான் தெளிவாக அதை வழங்கப்படுத்திக்கிறேன். சுற்றறிக்கையில் நான் என்னென்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கிறதையும் பின்னால் வர வீடியோவில் தெளிவாக கூறிக்கிறேன். ஆகவே நீங்கள் பின்னால் வர வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெளிவாக உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த சிறுநீரக நோயாளியாக இருக்கலாம், அங்கவீனர்களாக இருக்கலாம், முதியவர்களாக இருக்கலாம். நீங்கள் aswesuma கொடுப்பனவு எடுக்காட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு தகுதி இல்லை aswesuma எடுக்குன்னு சொல்லி சொன்னாலும் கூட நீங்கள் வந்துட்டு அங்கவீனராக இருந்தால் அல்லது முதியவர்களாக இருந்தால் அல்லது சிறுநீரக நோயாளியாக இருந்தால் உங்களுக்கான கொடுப்பனவை வந்துட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி சிலர் அங்கவீன கொடுப்பனவு எடுக்கிறாங்க, aswesuma கொடுப்பனவு இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி aswesuma கொடுப்பனவு இருக்குது, ஆனால் அவங்களுக்கு அங்கவீன கொடுப்பனவு இல்லை அப்படின்னு இருக்கிறாங்க. அவ்வாறு இல்லாமலுக்கு ஒருத்தர் aswesuma கொடுப்பனவு எடுத்தால் அவர் அங்கவீனமாக இருந்தாலும் அவருக்கு அங்கவீன கொடுப்பனவு எடுக்க தகுதி இருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஒரு கொடுப்பனவு தான் ஒருத்தருக்குன்னு சொல்லி இல்லை.
அதற்கான சுற்றறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. அவ்வாறு இருந்தால் நான் உங்களுக்கு உடனடியாக அதை தெரியப்படுத்தியிருப்பேன். ஆகவே நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் aswesuma கொடுப்பனை எடுக்கிறீங்க, ஆனால் நீங்கள் காது உங்களுக்கு கேட்கவில்லை, அதாவது ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, அங்கவீனம்னு சொன்னால் உங்களுக்கு அங்கவீன கொடுப்பனை எடுக்கிறதுக்கான முழு தகுதியும் இருக்குது. ஆகவே நீங்கள் aswesuma கொடுப்பனை எடுத்து அங்கவீன கொடுப்பனவும் எடுக்கலாம்ங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி முதியவராக இருக்கிறாரு, அவருக்கு aswesuma கொடுப்பனம் இருக்குன்னு சொன்னால் அவருக்கு முதியோர் கொடுப்பனம் எடுக்க தகுதி இருக்குன்னு சொன்னால் அவருக்கான கொடுப்பனவு முதியோர் கொடுப்பனவு எடுக்கலாம். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை என்று சொல்லி இல்லை, அவ்வாறு இல்லை. அவ்வாறு என்று அவ்வாறு உங்களுடைய உத்தியோகத்தர்கள் கூறினார்கள் என்றால் உங்களுடைய பிரதேச செயலாளரிடம் நீங்கள் அதை பற்றின முறையீடை நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். இல்லையா உடனடியாக நீங்கள் எழுத்து மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஜனாதிபதி செயலகத்துக்கு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்கு விரைவாக அதற்கான தீர்வு கிடைக்குங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி வாங்க சுற்றறிக்கையில் வந்துட்டு என்னத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கிறத பார்க்கணும். கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு வருபவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில், அதாவது அடுத்த வருடம் ஆரம்பிக்க போகிறது. அதனால் சில மாற்றங்களை aswesuma கொடுப்பனவு தொடர்பாக செய்து அதற்கான சுற்றறிக்கையையும் வெளியீடு செய்திருக்கிறாங்க. இந்த சுற்றறிக்கையில் என்னென்ன விஷயங்களை உள்ளடக்கியிருக்கிறாங்க, என்னென்னத்தை எல்லாம் செய்வதாக கூறியிருக்கிறாங்க என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இதில் வந்துடுச்சு பாருங்கள், சுற்றறிக்கை வந்துடுச்சு, இவ்வாறு தான் இருக்கும். இது வந்துட்டு தமிழ் மூலமான ஒரு சுற்றறிக்கை. இதில் பாருங்க, aswesuma நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு நிகழ்ச்சி திட்டம் முதலாவது அட்டவணைன்னு சொல்லி முதலாவது அட்டவணை, ரெண்டாவது அட்டவணைன்னு சொல்லி இரண்டு வகையான அட்டவணைகளை போட்டுக்கிறாங்க. அதில் முதலாவது அட்டவணை வந்துடுச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் aswesuma நலன்புரி நன்மைகள் உதவி வழங்கும் திட்டம் இந்த தலைப்பில் தான் போட்டுக்கிறாங்க. இதில் பாருங்க, நாலு வகையாக இதை பிரிச்சுக்கிறாங்க. இதில் நலன்புரி நன்மைகள் பெறும் சமூக பிரிவினர்னு சொல்லி போட்டுட்டு, அதே மாதிரி கொடுப்பனவு வழங்கும் கால வரையறை எப்போ இருந்து எப்போ வரைக்கும் இந்த aswesuma கொடுப்பனவு கொடுக்கிறங்கிறதையும், நலன்புரி பயனாளிகளின் குடும்பங்களுடைய எண்ணிக்கைங்கிறதையும், அடுத்தது குடும்ப அலகிற்கு முன்மொழியப்பட்ட மாதாந்த நலமுறை தொகை எவ்வளவு, நாங்கள் மாதம் மாதம் யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்க போகிறோம்ங்கிற விஷயத்தையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு தெரியும் நாலு வகையானவர்கள் இருந்தாங்க. இதில் நிலையற்றவர்கள் என்று சொல்லியும், ஆபத்துக்கு உட்பட்டவர் என்று சொல்லியும், வறியவர்கள் என்று கூறியும், மிகவும் வறியவர்கள் என்று சொல்லியும் நான்கு வகையாக பிரிச்சிருந்தாங்க. அதை நம்ம இதை ரான்சிஸ்ட்னு சொல்லி ஆரம்பத்திலேயே கூறியிருந்தோம். இவர்கள் ஆரம்பத்திலிருந்து ஆகஸ்ட் ஸ்டார்டில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவும் எடுத்துக்கிட்டு வந்தவர்களாக இருக்க இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் இவர்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் ஐயாயிரம் ரூபாவும் எடுத்துக்கிட்டு வந்தவர்கள். இவர்கள் வறியவர்கள்னு சொல்லி புவர்னு சொல்லி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு வந்தவர்கள். மிகவும் வறியவர்கள்ங்கிறவர்கள் வந்துடுச்சு எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் பதினையாயிரம் ரூபா கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தவர்கள். ஆகவே உங்களில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எந்த எவ்வளோ கொடுப்பனவு எடுத்துகிட்டு கொண்டு வந்தீங்க வருகின்றீங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இந்த நிலையற்றவர்களுக்கான கொடுப்பனவு வந்துடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் வரைக்கும் தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கொடுக்கறதாக இதில் கூறியிருக்கிறாங்க. அப்போ ஜனவரி முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது வரை அந்த இரண்டு மாதங்களுக்கும் அடங்கும் சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ ஜனவரியிலிருந்து மார்ச் மாதம் வரைக்கும் தான் உங்களுக்கான கொடுப்பனவு கொடுக்கப்படும். அதுவும் ஐயாயிரம் ரூபாய் தான் வழங்கப்படும். இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்துடுச்சு சிலருக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக கிடைக்க கூடும். அது எப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் இரண்டு பேர் இருக்கிறங்கிறத காரணம் காட்டி அவங்களுக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய் இரண்டாக பிரித்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கும். அதே மாதிரி ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் சொல்லி அவர்களுக்கு வந்துட்டு ஐயாயிரம் ரூபா தான் வழமையாக வழங்கப்பட்டிருந்தது. அதுக்குள்ள குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள வந்துடுச்சு ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் இதை ரெண்டாக பிரித்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு வழங்குவாங்க. இதில் பாருங்க, ஜனவரி ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த கொடுப்பனவை கொடுக்கறதாக உத்தேசித்திருக்காங்க. அந்த இரண்டு மாதங்களுக்கும் அடங்கும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜனவரி முதல் டிசம்பர் வரை இந்த இரண்டு மாதங்களும் அடங்கும் என்று சொல்லி இதில் குறிப்பிட்டு அதில் வந்துட்டு நாலு லட்சத்தி எண்பதினாயிரம் பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த கொடுப்பனவு ஐயாயிரம் ரூபா எடுத்துக்கொண்டு வராங்கங்கிறத இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவு இவங்களுக்கு கிடைக்கும் ஆபத்துக்கு உட்பட்டவர்களுக்கு. அப்போ நீங்கள் எந்த கேட்டகரிக்குள்ள இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு இதிலேயே தெளிவாக புரிஞ்சு கொண்டிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், வறியவர்கள் ஃபோர்னு சொல்லியிருந்தவங்க எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு வந்தவர்கள் அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாவாக வழங்கப்படும். அதுவும் ஜனவரி ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த இரண்டு மாதங்களுக்கும் அடங்கும்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்கன்னா போட்டிருக்கிறாங்க. அப்போ பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அவர்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி இதில் கூறப்பட்டிருக்கிறது. இதில் வந்துட்டு இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள்ங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி மிகவும் வறியவர்கள்னு சொல்லி அவர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தாறு வரைக்கும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா படி கொடுப்பாங்க. இதையும் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தால் இதை ரெண்டாக பிரித்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த பத்தாயிரத்தையும் குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாவாக ரெண்டாக பிரித்து வழங்கப்படும்ங்கிறதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாருங்க, அதில் கீழே குறிப்பிட்டிருக்கிறாங்க என்னென்னு சொன்னால் குறிப்பு, இந்த எண்ணிக்கையின் பெறுமதி பயனாளியின் குடும்ப கணக்கீட்டினை பொறுத்து சற்று மாறுபடலாம் என்று சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்னோம் தானே ரெண்டு பேர் இருந்தால் இவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி அப்படி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மீ அதே மாதிரி குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை ரெண்டு அல்லது அதற்கு குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவு அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும் சொல்லி தான் சுட்டி காட்டுகிறாங்க. ஆனால் இதில் ஒரு தவறான இதை விஷயத்தை ஒன்று விட்டிருக்கிறாங்க என்னென்னு சொன்னால், இதுவரைக்கும் ரெண்டு பேர் மூன்று பேராக ஆக்கப்பட்டதை அவங்க கணக்கில் எடுக்கல.
இதில் பாருங்க, அந்த குடும்பத்தில் வந்துட்டு குடும்ப அங்கத்தவர்கள் ரெண்டு பேர் இல்லாட்டி அதுக்கு குறைவாக இருந்தால் கொடுப்பனவுல அறவாசி தான் கொடுப்போம்னு சொல்லி கூறியிருந்தாங்க. ஆனால் எத்தனையோ பேர் வந்துட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் மூன்று நபர்களாகவும் மூன்று நபர்கள் நான்கு நபர்களாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் அவர்களுக்கான கொடுப்பனவுகளை அதிகரித்து கொடுக்கவும் இல்லை. அதே பழைய மாதிரி தான் என்ன செஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் கொடுப்பனவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இது மிகவும் ஒரு பாரிய ஒரு மக்களுக்கான ஒரு ஏமாற்றம் என்று தான் இதில் கூறலாம். ஒழுங்காக இந்த aswesuma கொடுப்பனவு இதுவரைக்கும் வழங்கப்படலை, அதற்கான நிகழ்ச்சி நிரல்கள் இன்னும் தொகுக்கப்படலை என்று சொல்லித்தான் நம்ம கூறலாம். யாரை நம்ம குற்றம் சொல்வது இந்த மாதிரி இருக்கிறது, யாரிடம் இதை கொண்டு போயிட்டு சொல்லுவதுங்கிறது தெரியாம தான் இப்போது வரைக்கும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் மக்கள்ங்கிறதையும் தெளிவாக நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். பாருங்க, அதே மாதிரி பாருங்க, ரெண்டாவது அட்டவணை என்று சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகள், அதே மாதிரி சிறுநீரக நோயாளிகள், முதியவர்களுக்கான கொடுப்பனவு விவரத்தையும் இதில் என்ன செஞ்சுக்கிறாங்க, அட்டவணை ரெண்டுன்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. இதில் வந்துட்டு பாருங்க என்ன கேட்டகரிங்கிறதையும் அதே மாதிரி எத்தனை பேருக்கு வழங்குறாங்கிறதையும் எவ்வளவு ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கங்கிறதையும் போட்டுக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிக்கான உதவி பெறுபவர்கள் வந்துட்டு நாலு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்களாம். அதில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் மாதம் என்ன செய்கிறாங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சிலருக்கு வந்துட்டு டவுட் ஒன்று வரலாமே சொன்னால், aswesuma கொடுப்பனை எடுக்கிறவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவருக்கு இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குமான்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடுச்சு, நீங்கள் aswesuma கொடுப்பனை எடுத்தாலும் கூட உங்களுக்கான இந்த கொடுப்பனவு அங்கவீன கொடுப்பனவும் வந்துடுச்சு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி யாரெல்லாம் aswesuma கொடுப்பனை எடுத்துக்கிட்டு மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்களோ நீங்கள் என்ன செய்யலாம், அதற்கான விண்ணப்பத்தை நீங்கள் போட்டுக்கொள்ள கூடியதாக இருக்கும், போட்டுக்கொள்ள முடியும். சிலர் வந்துக்கிட்டு ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது என்று நினைச்சிட்டு விண்ணப்பங்களை போட்டுக்கொள்ள முடியாமல் இருக்கிறதையும் காணக்கூடியதாக இருக்குது. அதனால் கவனமாக நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னு சொன்னால் aswesuma கொடுப்பனை எடுத்து இருந்தாலும் கூட உங்களுக்கான இந்த கொடுப்பனவு கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது உங்களுக்கு aswesuma கொடுப்பனவு கிடைக்கல, ஆனால் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாற்றுத்திறனாளிக்கான கொடுப்பனவு அவர்கள் தருவார்கள். ஆகவே நீங்கள் விண்ணப்ப படிவத்தை போட்டுக்கொள்ளுங்கிறத நான் தெளிவாக புரி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி சிறுநீரக நோய்க்கான உதவி பெறுபவர்கள் வந்துட்டு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. நம்முடைய இலங்கை நாட்டில் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்களாம். அதுலேயும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் மாதம் அவர்களுக்கு வழங்குறதாக இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த நோய்க்கானவர்கள் வந்துடுச்சு ஏராளமானவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். ஏராளமானவர்கள் இன்னும் இந்த விண்ணப்பங்களை போட்டுக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். சிலர் அதை தெரியாமல் இருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறானவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கான விண்ணப்பங்களை போட்டுக்கொள்ள நீங்கள் அவர்களிடம் கூறுங்கள். மாதாந்தம் அவர்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி முதியோர்களுக்கான உதவி பெறுபவர்கள் வந்துடுச்சு எட்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு வந்துடுச்சு மூவாயிரம் ரூபா வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போதோ ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது, இப்போது மூவாயிரம் ரூபாவாக வழங்கப்பட்டிருக்கு. இதில் முதியவர்கள் வந்துட்டு கவனமாக ஒன்றை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். நீங்கள் aswesuma கொடுப்பனவு எடுப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கான கொடுப்பனவு வந்துடுச்சு உங்களுடைய aswesuma கணக்கில் தான் வரவு வைக்கப்பட்டு கொண்டு வருகிறதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி aswesuma கொடுப்பனை எடுக்காமல் இருக்கிற முதியவர்கள், அஸ்வஸ்மைக்கு தகுதி இல்லாமல் இருக்கிற முதியவர்கள் உங்களுடைய கொடுப்பனை முதியோர் கொடுப்பனை மூவாயிரம் ரூபாவை உங்களுடைய தபால் நிலையங்களில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆகவே இதில் நீங்கள் குழப்பமடைந்து கொள்ள வேண்டாம். முதியவர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது முதியவர்களாக இருக்கலாம், நீங்கள் வந்துடுச்சு aswesuma கொடுப்பனவு எடுத்தால் உங்களோட aswesuma கொடுப்பனவுக்குள்ளே தான் உங்களுக்கான முதியோர் கொடுப்பனவும் பெறும். ஆகவே நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும், உங்களுக்கான முதியோர் கொடுப்பனவு அதில் தான் வந்திருக்கு. நிறைய பேர் வந்துட்டு என்ன செஞ்சு கொள்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கான aswesuma கொடுப்பனையும் முதியோர் கொடுப்பனையும் சேர்த்தெடுத்து விட்டு எங்களுக்கான aswesuma கொடுப்பனவு கூட்டி வழங்கப்பட்டிருக்கு என்று சொல்லி நினச்சி கொண்டிருக்கிறாங்க. அவ்வாறெல்லாம் இல்லை. உங்களுக்கான முதியோர் கொடுப்பனையை உங்களுடைய aswesuma கணக்கில் போட்டு கொண்டிருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வாறு விளங்குகிறது. அதனால் நீங்கள் தபால் நிலையங்களில் போயிட்டு சண்டை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதையும் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆகவே இதில் உங்களுக்கு ஒரு குறிப்பு ஒன்று போட்டுக்கிறாங்க. அட்டவணை ரெண்டில், இந்த அட்டவணை ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள கொடுப்பனவுகள் இந்த இரண்டு மாதங்களையும் சேர்த்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி ஐந்து வரை வழங்கப்படும். இந்த கொடுப்பனை வந்து அதிகரித்த கொடுப்பனை வந்துட்டு எப்போ இருந்தால் இப்போ இருந்தால் ஃபுல்லாக தர மாட்டாங்களாம். இதுவும் வந்துடுச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் வரைக்கும் தான் என்ன செய்வாங்களாம் வழங்குறதாக இதில் குறிப்பிட்டிருந்தாங்க. நலமுறை நன்மைகள் பதிவேட்டின் மூலம் அடையாளம் காணப்பட்ட பயனாளிகளுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் அந்த மாதத்தையும் சேர்த்து aswesuma நலமுறை நன்மைகள் திட்டத்தின் மூலம் நன்மை கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை தெளிவாக என்னத்தை நம்ம சொல்லிக்காங்க அடுத்து மீண்டும் ஒரு முறை பார்க்கணும்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வழங்கப்படும் இந்த கொடுப்பனவு அதிகரித்ததுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நடைமுறை நன்மைகள் பதிவேட்டின் மூலம் அடையாளம் காணப்பட்ட பயனாளிகளுக்கு அப்படின்னு சொன்னால் அந்த அஸ்வஸ்மையில் இருக்கிறவங்களை வந்துட்டு முதியவர்கள் அவங்க அடையாளம் காணப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஜனவரியில இருந்து அந்த மாதத்தையும் சேர்த்து aswesuma நன்மை திட்டத்தின் மூலம் நன்மை கொடுப்பன வழங்கப்பட வேண்டும்னு சொல்லி இதில் க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படின்னா இப்போ ஏராளமான முதியவர்கள் கொடுப்பனவு எடுக்காமலுக்கு காத்து கொண்டிருக்கிறாங்க வெயிட்டிங் லிஸ்ட்டில். அவ்வாறானவர்களுக்கான கொடுப்பனவை
அறிக்கை வந்துடுச்சு இவ்வாறு தான் கூறியிருக்கிறது. அதுலேயும் வந்துட்டு குறிப்பாக அந்த கடைசி இறுதியாக வந்துட்டு ஏராளமானவர்களுக்கு வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த டிசம்பர் மாதத்தில் aswesuma கிடைக்காமல் இருக்கிறவங்களுக்கு அவர்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே ஏராளமானவர்கள் இந்த வருட இறுதிக்குள்ளே aswesuma கொடுப்பனவு கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சு கொள்கிறேன். ஆகவே உங்களுக்கான கொடுப்பனவுகள் கிடைச்சிருக்கிறதா இல்லையாங்கிறத நீங்கள் உங்களுடைய எவ்வாறு பார்க்குறங்கிற ஊடாக நீங்கள் அந்த W W W dot W B B dot G O V dot எல்கேங்கிற இணையதளத்தின் ஊடாக உங்களுக்கான கொடுப்பனவு வந்திருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாகும். எவ்வாறு பார்க்குறங்க வீடியோ வீடியோ வந்துட்டு உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இதற்கு முந்தைய வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வாறு அதனை பார்த்துக்கொள்கிறங்கிறதையும் நான் அதில் பா காட்டியிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு அவ்வாறு பார்க்குறது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு வந்திருக்கா இல்லையாங்கிறத பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் எனது WhatsApp குழுமத்தின் ஊடாக இணைஞ்சு நீங்கள் உங்களுடைய விவரங்களை கூறினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கொடுப்பனவு வந்திருக்கிறதா உங்களுக்கு கிடைக்குமா இல்லையாங்கிற விவரத்தை நான் உங்களுக்கு கூறிக்கொள்வேன். ஸோ ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் இது வரைக்கும் Subscribe செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கணும் மறக்காமல் Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமேனா WhatsApp இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.